இந்திய தேசத்தை காக்கின்ற வீரர்கள் எல்லையில் நிறைந்திருப்பார். நாட்டினர் காசுக்கு காட்டிய கொடுப்பவர் ஊருக்குள் ஒளிந்திருப்பார்.
அறுபது சீட் பாஜக டிமாண்ட், AIADMK தயக்கம், களத்தில் அண்ணாமலை. டெல்லியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்த AIADMK பொதுச் செயலாளர் பழனிசாமியிடம் தமிழக சட்டசபை தேர்தலில் பாஜகவுக்கு அறுபது தொகுதிகள் ஒதுக்க வேண்டும் என பாஜக மேலிடம் வலியுறுத்தப்பட்டுள்ளது. ஆனால் கொங்கு மண்டலத்தில் அதிக தொகுதிகள் கேட்பதால் AIADMK தயங்குவதாக தகவல் வெளியாகியுள்ளது. அண்ணாமலைக்கு ஒதுக்கப்படும் தொகுதி எது? அண்ணாமலையின் முக்கியத்துவமாக பாஜக மேலிடம் கருதுவது என்ன? இவை அனைத்தும் பார்ப்பதற்கு முன் நண்பர்களே, நமது சேனலை பார்ப்பவர் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் செய்யாம பாக்குறீங்க. தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து பாருங்க. அப்படியே இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் கொடுத்து அனைவருக்கும் சென்று சேர உதவுங்கள். டெல்லியில் அமித்ஷா பழனிசாமி சந்திப்பு நேற்று முன்தினம் இரவு நடந்தது. அப்போது அமித்ஷா தரப்பில் பேசப்பட்ட விஷயங்கள் மற்றும் Edappadi Palaniswami தரப்பில் பேசப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக இப்போது பார்ப்போம். முதலில் அமித்ஷா தரப்பில் பேசப்பட்ட விஷயங்கள் குறித்து பாஜக வட்டாரங்கள் கூறுவது என்ன? சட்டசபை தேர்தலுக்காக தமிழகம் முழுவதும் பாஜக சார்பில் சர்வேக்கள் எடுக்கப்பட்டுள்ளன. பாஜகவை பொறுத்தவரை சமூக ரீதியிலான ஓட்டுகளை கவர்வதே திட்டம். அதன் அடிப்படையில் முக்குலத்தோர், முத்தரையர், தலித், கவுண்டர், வன்னியர் உள்ளிட்ட பல சமுதாயத்தினரை கவர பல்வேறு விதமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும், சமீபத்தில் கூட முத்தரையர் சமுதாய தலைவர்களான விஸ்வநாதன், செல்வகுமார் உள்ளிட்டோரை டெல்லிக்கு வரவழைத்து பெரும் பிடுகு முத்தரையருக்கு தபால் தலை வெளியீடு நடத்தப்பட்டது. அதே போல அனைத்து சமுதாய மக்களையும் AIADMK மற்றும் கூட்டணி கட்சியினர் இணைந்து அரவணைக்க வேண்டும். பாஜகவை பொறுத்தவரை வரும் சட்டசபை தேர்தலில் அறுபது இடங்களில் போட்டியிட திட்டமிடப்பட்டுள்ளதாகவும், மேலும் வெற்றி வாய்ப்புள்ள இடங்களை கண்டறியப்பட்டுள்ளதாகவும், குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் பாஜக வலுவாக உள்ளதால் அங்கு அதிக தொகுதிகள் தரப்பட வேண்டும் என்றும் பேசப்பட்டதாக தெரிகிறது. அது மட்டுமல்லாமல் கோவை தெற்கு, சிங்காநல்லூர், மேட்டுப்பாளையம், திருப்பூர், பல்லடம், பொள்ளாச்சி உள்ளிட்ட கொங்கு மண்டல தொகுதிகளில் பாஜக கட்டாயம் போட்டியிட திட்டமிட்டுள்ளதாக தெரிகிறது. அதே போல கன்னியாகுமரியில் மூன்று, திருநெல்வேலியில் இரண்டு தொகுதிகள் கட்டாயம் பாஜகவுக்கு ஒதுக்கப்பட வேண்டும் என்றும், கவுண்டர்கள் அதிகமாக வாழும் கோவை பகுதியில் தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை போட்டியிடக்கூடும் என்றும், அவர் அந்த பகுதியில் செல்வாக்குடன் இருப்பதால் அவரை தேர்தல் பிரச்சாரத்தில் முழு வேகத்தில் பயன்படுத்த பாஜக திட்டமிட்டப்பட்டுள்ளதாகவும் பேசப்பட்டதாக தெரிகிறது. மேலும் பாமகவின் ஒரு பகுதியாக இருக்கும் அன்புமணி தரப்பு தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்தது வரவேற்கத்தக்கது எனவும், ஆனாலும் ராமதாசையும் நம் கூட்டணிக்குள் கொண்டு வந்தால் மட்டுமே வன்னியர் மக்களின் ஒட்டுமொத்த ஓட்டுகளும் நமக்கு கிடைக்கும் எனவும் பேசப்பட்டதாக தெரிகிறது. ஆனால் அதே நேரத்தில் ராமதாசிடமும் பேச்சு நடத்த வேண்டும் என்றும், இரு தரப்பும் இணைந்து இருந்தால் மட்டுமே கட்சி சின்னம் போன்ற பிரச்சனைகள் இருக்காது என்று பேசப்பட்டதாகவும் தெரிகிறது. தென் மாவட்டங்களில் அதிகமாக இருக்கும் முக்குலத்தோர் சமுதாய ஓட்டுகள் முழுமையாக கிடைக்க வேண்டும் என்றால் அமமுகவும் கூட்டணியில் இருக்க வேண்டும். அமமுகவை கூட்டணிக்குள் கொண்டு வர AIADMK ஒத்துழைக்க வேண்டும். அண்ணாமலை வாயிலாக அந்த பணியை பாஜகவே செய்து முடிக்கும் என்று பாஜக மேலிடம் கூறியதாக தெரிகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிதான் அமைய வேண்டும். அமைச்சரவையில் பாஜகவும் அங்கம் வகிக்கும். மூன்று பேருக்கு அமைச்சர் பதவி அளிக்க வேண்டும். இவ்வாறு அமித்ஷா தரப்பில் சொல்லப்பட்டுள்ளதாக தெரிகிறது. அமித்ஷா தரப்பில் இப்படி சொன்னபோது பழனிசாமி சற்று அதிர்ச்சி அடைந்துள்ளதாக தெரிகிறது. அறுபது சீட்டு மட்டுமின்றி அதிக அளவில் கொங்கு தொகுதிகளாக கேட்பதால் அவர் எந்த பதிலும் சொல்லாமல் இருந்துவிட்டதாக தெரிகிறது. அவர் தயங்குவதை பார்த்த அமித்ஷா உங்கள் தரப்பில் ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் என கேட்டுள்ளார். அதற்கு பழனிசாமி தன் தரப்பில் சில கோரிக்கைகளை அமித்ஷாவிடம் கூறியிருக்கிறார். அந்த விஷயங்களை கட்டாயம் செய்தாக வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருக்கிறார். அப்படி பழனிசாமி தரப்பில் கூறப்பட்டுள்ளது என்ன என்பதை இப்போது பார்ப்போம். தமிழகத்தில் திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருப்பதோடு வலுவான இயக்கமாக உள்ளது. கூட்டணியும் உடையாமல் உள்ளது. அதனால் பண பலத்தோடு தேர்தலை எதிர்கொள்ள திமுக தயாராக உள்ளது. குறிப்பாக பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகி இருக்கும் அமைச்சர்களும் பண மூட்டைகளோடு களமிறங்க காத்திருக்கின்றனர். மத்திய அரசின் விசாரணை அமைப்புகள் வாயிலாக அவர்களில் பலரையும் முடக்கவில்லை என்றால் தேர்தலை அவர்கள் சுதந்திரமாக எதிர்கொண்டு நம்மை வீழ்த்த முயற்சிப்பர். அமைச்சர்கள் துரைமுருகன், நேரு, பெரியசாமி உள்ளிட்டோர் மீது ஏற்கனவே அமலாக்கத்துறை வழக்குகள் உள்ளன. முன்னாள் அமைச்சரும் திமுக மேற்கு மண்டல பொறுப்பாளருமான செந்தில் பாலாஜி தீவிர தேர்தல் பணியில் ஈடுபட்டுள்ளார். அவருக்கு கரூர், ஈரோடு, திருப்பூர், கோவை மாவட்டங்களில் மொத்தம் முப்பது தொகுதிகளை திமுக ஒதுக்கி கொடுத்து வெற்றி பெற வைக்கும் பொறுப்பையும் ஒப்படைத்துள்ளது. அதை நோக்கியே செந்தில் பாலாஜியும் தீவிரமாக பணியாற்றி வருகிறார். தேர்தல் பணிகளை திட்டமிட்டு செயல்படக்கூடிய செந்தில் பாலாஜியை இதே வேகத்தில் செயல்படவிட்டால் AIADMK பாஜக கூட்டணிக்கு பின்னடைவு ஏற்படும். அதனால் மத்திய விசாரணை அமைப்புகளை திமுகவை நோக்கி முடக்கிவிட வேண்டும். கூட்டணி ஆட்சி குறித்து தேர்தலுக்கு முன் அறிவித்தால் மக்கள் அதை ஏற்காமல் போகலாம். அதனால் அது குறித்து தேர்தலுக்கு பின் முடிவெடுக்கலாம். இவ்வாறு பழனிசாமி தரப்பில் சொல்லப்பட்டதாக தெரிகிறது. அமித்ஷா மற்றும் பழனிசாமி சந்திப்புக்கு பின் தமிழக பாஜக தலைவர் Nainar Nagendran அவர்கள் குறிப்பிட்டிருப்பது, AIADMK பொதுச் செயலாளர் பழனிசாமியை நான் இன்று சந்திக்க உள்ளேன். ஏற்கனவே AIADMK பாஜக கூட்டணிக்கு பாமக வந்துள்ளது. முதல் கட்டமாக அன்புமணி வந்துள்ளார். தொடர்ந்து இன்னும் பல கட்சிகள் வர உள்ளன. நாங்கள் அதிக சீட்டு கேட்டு அதிமுகவுக்கு நெருக்கடி தரமாட்டோம். எங்களுக்கான தொகுதிகளை மட்டுமே கேட்போம். எங்கள் கூட்டணியில் இருப்போர் அனைவரும் சுதந்திரமாக செயல்பட வேண்டும். எங்களுக்கு தொகுதி எத்தனை என்பது முக்கியமல்ல. யார் முதல்வராக இருக்க வேண்டும், யார் முதல்வராக இருக்கக்கூடாது என்பதே முக்கியம்.
என்று Nainar Nagendran அவர்கள் கூறியுள்ளார். நண்பர்களே, அமித்ஷா பழனிசாமி அவர்களின் சந்திப்பை பற்றியும் தமிழக பாஜக தலைவர் Nainar Nagendran அவர்கள் கூறியிருப்பது போல யார் முதல்வராக இருக்கக்கூடாது என்பதை பற்றியும் உங்களின் மேலான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நண்பர்களே, நமது சேனலை பார்ப்பவர் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் செய்யாம பாக்குறீங்க. தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து பாருங்க. அப்படியே இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் கொடுத்து அனைவருக்கும் சென்று சேர உதவுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் காண்போம். நன்றி, வணக்கம்.
இந்திய தேசத்தை காக்கின்ற வீரர்கள் எல்லையில் நிறைந்திருப்பார். நாட்டினர் காசுக்கு காட்டிய கொடுப்பவர் ஊருக்குள் ஒளிந்திருப்பார்.